அனைவருக்கும் வணக்கம். உள்நாட்டு கலவரத்தினால் பாதிக்கப்பட்ட நமது அண்டை நாடான வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த Sheik Hasina துரத்தி அடிக்கப்பட்டு முகமது யூனிஸ் தலைமையிலான தற்காலிக அரசு நடைபெற்று வருகிறது. Sheik ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்துள்ளது. இதனையடுத்து வங்கதேச சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமைப்புகளின் தலைவர்களும் விடுதலை செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் அன்சாருல்லா பங்களா டீம் என்ற அல் குவைதா ஆதரவு பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஜசிமுதீன் ரஹ்மானியும் பரோலில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் பேசிய வீடியோ ஒன்று வைரலாகியுள்ளது. அவர் அந்த வீடியோவில் வங்கதேச முன்னாள் பிரதமர் Sheik ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்துள்ளதை ஏற்க முடியாது. வங்கதேசத்தில் பிரச்சனையை உருவாக்க இந்தியா முயற்சிக்கிறது. வங்கதேசம் ஒன்றும் சிக்கிமோ பூட்டானோ அல்ல. இது 18 கோடி முஸ்லிம்கள் உள்ள நாடு. எனவே சீனா உதவியுடன் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை துண்டிப்போம். ஜம்மு காஷ்மீருக்கு விடுதலை பெற்று தருவோம். இதற்கு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் நமக்கு உதவி செய்ய வேண்டும். இதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபடுவோம். அதேபோல் இந்திய பிரதமர் Modi தலைமையிலான பாஜக அரசின் கீழ் இருந்து மேற்கு வங்க மாநிலத்திற்கு விடுதலை தர வேண்டும். அதை தனி நாடாக அறிவிக்க வேண்டும். இதனை மாநில முதல்வர் Mamata Banarjee செய்ய வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். நமது வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்தவரை வங்கதேசம், மியான்மர் உள்ளிட்ட அண்டை நாடுகளில் இருந்து அகதிகளாக வந்தவர்களின் குடியேற்றங்கள் பெரும் அளவில் உள்ளன. அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அவர்களை தங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரசும் திரிணாமுல் காங்கிரசும் பயன்படுத்தி வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதே போன்ற அகதிகள் நமது திருப்பூர், கோவை போன்ற இடங்களையும் ஆக்கிரமித்து தமிழர்களின் வேலை வாய்ப்பை பறித்து வருவதாக ஒரு செய்தி அண்மையில் வெளியானதும் பலருக்கு நினைவிருக்கலாம். இப்போது ஒரு பயங்கரவாதியே சொல்கிறார், நமது நாட்டை துண்டாட வேண்டும் என்று. இதற்கெல்லாம் காரணம் அகதிகள் என்ற போர்வையில் நமது தேசத்துக்கு சத்துருக்களாக வளர்ந்து நிற்கும் அண்டை தேசத்தவர்களை காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஆதரிப்பதுதான். ஆகவே தேச விரோத சக்திகளை அழிப்பது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் காங்கிரஸ் உள்ளிட்ட தேச விரோத கும்பலுக்கு ஆதரவளிக்கும் கட்சிகளையும் ஒழிப்பது முக்கியம். நன்றி.